நான் உங்க ஹார்டு தமிழா இன்னைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் நானூற்றி எழுபத்தி ஏழு எட்நூத்தி நாற்பத்தி ஒன்று செகண்ட் ட்ரை நம்பர் நூற்றி அறுபத்தி நாலு ஆறுநூறு அறுபத்தி அஞ்சு ட்ரை நம்பர் ரஜிஸ் பண்ணுவோம் இந்த ரெண்டு நம்பர் ரஜிகர் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் ஏழுநூத்தி நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி இருபதுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போரில் ஒம்பது நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் அது என்னாச்சு அப்படின்னா பிசியில் பாஸ் ஆகாமல் ஏ போல் வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகேங்களா கொடுத்த நம்பர் வந்துச்சு அந்த போர்டு மாதிரி உட்காந்துருச்சு பெண்டிங் டார்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏ போடல தான் ஒம்பது நம்பர் வரணுன்னு சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான வந்து கிட் நமக்கு கிடச்சிருக்கு ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் ஒன்பதாவது நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு தான் ரிசல்ட்டு ஏ போர்டில் வருங்க ஒன்பது நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் அந்த ஒன்பதாவது நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு ஓகேங்களா நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம் இது சி போர்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் வந்து இருபத்தி ஆறு நாளாக ஓப்பனாக இருந்துச்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் ஓப்பன் ஆயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் தொள்ளாயிரத்தி இருபது நம்ம ஒன்பதாம் நம்பர் எல்லா இடத்துலையும் ஆனால் எதுவுமே செட் ஆகலை தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்பது அறுபத்தி ஒம்பது தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒன்பது மறுபடியும் டபுள் வந்து கூட ஒன்பது வருடத்துக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி கூட கொடுத்துருந்தேன் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செட் ஆகலை இன்றைக்கி நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூடயும் மேட்ச் ஆகல ஓகே பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம ஒன்பது நாலு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடக்கு நான் சொல்லியிருந்தேன் ஆனால் தொள்ளாயிரத்தி இருபதா இன்னைக்கு ரிசல்ட்டு

வந்து ஃபுல்லாக பாருங்க பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற போயிடலாம் முடிஞ்சவரை வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் entertainment ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கெனுக்கு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பிக்கை வேறு எந்த நோக்கத்துக்கும் அந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்ல ஏ போல்ல மூணு வந்து முப்பத்தி நாலு நாள் ஏழு வந்து முப்பத்தி நாள் ஆறு வந்து இருபத்தி ஏழு நாள் ஆகுது ஏ போல ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பீபோலில் ஒன்று வந்து இருபத்தி ஏழு நாள் ஒன்பது வந்து இருபது நாள் ஆறு வந்து எட்டு நாள் சைபர் வந்து ஏழு நாள் ஆகுது பீபோலில் ஒரு சைபர் அல்லது ஒன்றா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போல் ஆறு வந்து பதினேழு நாள் ஏழு வந்து பத்தொம்பது நாள் ரெண்டு வந்து பதினாலு நாள் ஆகுது சி போலில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டாக்டர் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று ஐம்பது பத்து சைபர் அஞ்சு சைபர் ஏழு சைபர் ஒன்று பதினஞ்சு எழுபத்தஞ்சு எழுபது எழுபத்தொன்று பதினேழு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம் இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர்ற வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்கன்னா உங்களோட கேசிங்க என் கெஸிங் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் மேட்ச் ஆச்சுன்னா நம்மளும் ட்ரை பண்ணுங்கள் இங்கே ரவுன் பண்ணி கொடுத்துருக்க பாருங்க இந்த நம்பர் வந்து மைட்டார் வீட்டுல கொடுத்துருக்கேன் இந்த மை டார்கெட்டில் ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு சைபர் ஏழு எழுபது சைபர் ஒன்று பத்துன்னு கொடுத்துக்கிறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க அது கெஸ்ஸிங் மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்குறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூபில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி லெவல் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் இந்த ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ இதில் விருப்பம் விருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் சைபர் கிடைச்சிருக்கு எகைன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு வேலை சைபர் அது ஒரு பவர் அஞ்சா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ஆல் போர்டில் அஞ்சு அல்லது சைபருக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படி தான் வந்து கணக்கில் வருது ஸோ அஞ்சு சைபர் தான் நம்மளோட ஆல் போர்ட்டில் நம்ம கொடுக்கற எடுக்கிற நம்பர் ஓகேங்களா ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து தான் ஆல் போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சைபருக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கும் மாதிரி வச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் மேட்சாக நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்னா

இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகும் அந்த த்ரீ டிஜில் கூட கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்க பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இந்த எஸிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோக்கி ஹார்ட் ஒர்க்காக ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சப்போர்ட்டுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ